வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்டைலில் கோழிக்கறி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முக்கால் கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு அதை நல்லா கிளியர் பண்ணி கழுவிக்கணும். கழுகி எடுத்ததுக்கு பின்னாடி சிக்கனில் என்னென்ன சேர்த்துறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ சிக்கனை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதில் உப்பு சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்திக்கலாம், ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா சிக்கனுக்குள்ளே நல்லா பெரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் நல்லா ஊற விடணுங்க. அப்போ சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகும். குக்கரில் வைக்க வேண்டியதில்லை, நம்ம வந்து பாத்திரத்துலேயே வச்சு எடுத்துக்கலாம், சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கும், ஒரு ஒரு கட்டை பூண்டு, ஒரு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தக்காளி பழமும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் கிரேவி செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்திட்டு கூடவே நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது கிரேவி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, இது எல்லாமே தாளிக்கிறதுக்கு சேர்த்தியாச்சு. இப்போ அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி நம்ம பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சதை சேர்த்திக்கலாம். இது நல்லா கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பரட்டி விடணும். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிருங்க. வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், இது மூணையும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்தி நல்லா வதக்கிக்கணும். இது வந்து நான் எப்படி செய்கிறேன்னா அந்த மாதிரி சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். எங்களுக்கு இப்படி செஞ்சால் தான் பிடிக்குது, அதனால் இதே மாதிரியே செஞ்சுக்கிறது. அவ்வளோதாங்க. நல்லா இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாம். இப்போ இதையும் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். இப்போ தக்காளியும் கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் சேர்த்திக்க போகிறோம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கலாம். சேர்த்தும் போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ கூடவே வந்து நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, சிக்கன் நல்லா ஊறி இருக்குது. இப்போ அந்த சிக்கனையும் கூட சேர்த்தி நல்லா பெரட்டி விடலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா பிரட்டி விட்டாச்சு. இதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே நல்லா மிதமான தீயில ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், இப்போ நல்லா சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்து வந்திருக்குது. இதுக்கு பின்னாடி சிக்கன் கூட என்னெல்லாம் சேர்த்திக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துறேங்க. நான் ஒரு குத்து மதிப்பாக போடுறேன். இது வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் இருக்கும். அதே மாதிரி மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் நம்ம ஆரம்பத்துலேயே சேர்த்திட்டோம், இப்போவும் கொஞ்சம் சேர்த்துறோம். அதே மாதிரி மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு, அப்புறமா சிக்கன் மசாலா தூள், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திருக்கிறேங்க. நான் வந்து காரம் அதிகமாக சேர்த்த மாட்டேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்த்திக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விடணும். சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அளவான தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினா போதுங்க. ஏன்னா நம்ம வந்து நல்லா திக்காக கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினா போதும். உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டு இதை நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா வேகட்டும். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு வேக விடலாம். இடையில இடையில இந்த மாதிரி திறந்து பார்த்து கலந்து விடணுங்க. நல்லா தண்ணி வத்துற வரைக்கும் இதே மாதிரி அடிக்கடி கலந்து விடணும். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த கிரேவி எப்படி இருக்குன்ட்டு. அதுவும் மண் சட்டியில் செய்யும்போது சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேங்காயெல்லாம் இதுக்கு சேர்த்த வேண்டியது இல்லைங்க, இது மட்டும் பண்ணால் போதும். நம்ம தேங்காயை வந்து ஊற்றுனோம்னா டேஸ்ட்டு மாறி போயிடும். இது மாதிரி தான் செய்யணும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக பொடிச்சு வச்ச மிளகுத்தூள் மிளகுத்தூள் பொடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த மிளகுத்தூளை பொடி பண்ணி மேலே சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு மல்லி இலை சேர்த்துறோம். அவ்வளோதாங்க, கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, என்னோடய கிரேவி எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள்.
ஏன் இங்க வந்து படுத்துக்கிட்டீங்க?
Bye friends.